Hi friends, welcome to all. இந்த வீடியோ பார்க்கவங்க எல்லாரையும் நம்ம சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் தென்னாங்கூரில் பாண்டுரங்க சுவாமி திருக்கோவில் இருக்குது. அந்த கோவிலில் கைசிக ஏகாதசி திருவிழா நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை பற்றின வீடியோ தான் பார்க்கலாம் வாங்க.
ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் க்ஷேத்திரம் இன்று கைஷிக ஏகாதசி. வருஷத்துல ரெண்டு ஏகாதசி பாண்டுரங்க சுவாமிக்கு ரொம்ப விசேஷம். ஒன்று ஆஷாட ஏகாதசி, மற்றொன்று இந்த கைஷிக ஏகாதசி. ஞானேஸ்வருடைய முக்தி தான் இந்த கைஷிக ஏகாதசி. இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய அச்சுதராஜ சுவாமி நாம சங்கீர்த்தனத்தோட ஆலய பிரதட்சணம் பண்ணி விசேஷ திருமஞ்சனங்கள் எல்லாம் எம்பெருமானுக்கு அனுபவிக்கக்கூடிய பெரும் பாக்கியம். இந்த கைஷிக ஏகாதசி நன்னாள் எல்லாம் வல்ல ரகுமாயி சமேத பாண்டுரங்க சுவாமியினுடைய பரிபூர்ணமான அனுகிரகமும் இந்த அச்சுத சுவாமியினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கட்டும். சுவாமி என்ன பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ஜெய் குருஜி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, this video sponsor by Buymote online shopping app. உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே இங்கே அஞ்சு முதல் பதினஞ்சு பர்சன்ட் வரை தள்ளுபடியில் கிடைக்கும். சில குறிப்பிட்ட பொருட்களுக்கு ஐம்பது பர்சன்ட் கூட தள்ளுபடியில் வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.